வந்தேன் பாரடி. அடி வீர தூர வீர நானடி உன் காவலுக்கு காரியாக வந்தேன் பாரடி. அது காரியாக வந்தேன். உன்னுடைய காவலுக்கு எங்க அப்பா இருக்காரு, மாதி வச்சு நான் என்ன அனுப்பி வச்சாரு.
ஆமா.
உன்னுடைய காவலுக்கு வந்திருக்கேன். என்ன போய் யாருன்னு கேக்குறிய? பொம்மிநாயகம்.
ஏ சின்னா, நீ அக்கறையா என்று சொல்கிறாய். என் காவலுக்கு நீ அக்கறையா என்று சொல்கிறாய். அக்கறையா என்று சொல்லி சிக்கல்ல ஒருவர் காணே. அக்கறையான் என்று சொல்லி சிக்கல்ல ஒருவர் காணே. மானகட்ட சக்கிலியே இவனை வந்து
யாரு?
அக்கறையா
அக்கறையா?
என்ன நீ யாரு?
வந்திருக்கிறிய காவலுக்கு யாரு?
நீ எம்ம இது அண்டு
அக்கறையா வந்திருக்கிறிய காவலுக்கு. இவ்வளவு நாளாக சின்ன வருவானே, இன்னைக்கு புதுசா இருக்குதே. நீ யாரு? இத்தனை நாளா சக்கி தான் வருவான். நீ யாரோ ஒரு ராஜ மாதிரி.
சக்கிலி பத்த புள்ள, நீ ஒரு சக்கிலி பையன், நீ வந்து அங்க வரலாமா அப்படி கேக்குறியா?
ஆமா, வரலாமா?
அடியா பொம்மிநாயகம், அடி சக்கிலியான் என்று என்னை, அடி சக்கிலியான் என்று என்னை தந்தையுடன் பேசும் பொம்மி. அடி மிக்க ராஜன் இந்த பாலண்டி காவலுக்கு அக்கறையாய் வந்தேன் பாரடி. அடி மிக்க ராஜன் இந்த பாலண்டி உன் காவலுக்கு அக்கறையாய் வந்தேன் பாரடி.
ஐயோ சுவாமி, அட ஓடி ஓடி வருவேன் என்னமோ. ஐயோ, என் காவலுக்கு அட ஓடி ஓடி வருவேன் என்னமோ.
ஏய்,
ஓடி ஓடி வருவேன் என்னமோ. ஓடி ஓடி வருவேன் என்னமோ. அட ஓடி ஓடி வருவதென்ன மாலைகந்த சக்கிலியே? ஓடி ஓடி வருவதென்ன? ஓடி ஓடி வருவதென்ன மாலைகந்த சக்கிலியே? என்ன மொழி நாளை இப்படி நீ செய்ய வந்தாய்? இவ்வளோ நாளா சின்ன வந்தான்னா ஒரு ஓரமா தான் உட்காந்து காவல்ல இருப்பான். இவன் காவ காக்க வந்த மாதிரி தெரியலடி அம்மா. இனிமோ என் குடிச்சில சுத்தி சுத்தி வரான்.
ஓடி ஓடி வருகிறான்.
ஓடி ஓடி வரைய என்ன காரணம்?
என்ன?
நீ ஏன் சக்கிலிய?
ஏய், என்ன சக்கிலின்றடா?
சக்கில் என்றாரா?
ஏய், என்ன சொன்ன?
சக்கிலிய.
சக்கிலின்னு சொன்ன.
ஆமா.
நான் உன்னுடைய காவலுக்கு அக்கறையா வந்துக்கிறேன்றேன்.
ஆமா.
அப்படின்னு என்ன சக்கிலின்னு பேசுறியா?
ஆமா.
ஏய்,
ஐயோ.
அடி மோசமில்லை கூத்தா வேண்டாம். அடி மோசமில்லை கூத்தா வேண்டாம், முத்தி திங்க அடி மோசமில்லை கூத்தா வேண்டாம், இங்க முத்தி ஓட்ட. அடி பண்ண கண்ணே அனுப்பி வைக்க நாளாய் வந்தாண்டி. அடி ஆசை அடி பண்ண கண்ணே அனுப்பி வைக்க நாளாய் வந்தாண்டி. உன்னுடைய காவலுக்கு எந்த மோசமும் இல்ல.
நீ யாத்தி எடியா நின்னு பேசு.
எங்க அப்பா இப்ப சொன்னிய சக்கிலி சக்கிலி அனுப்ப வளர்த்த புள்ள அப்படின்றியா? அந்த சக்கிலி தான் இப்போ உன்னுடைய காவலுக்கு அனுப்பி வச்சாரு.
என் காவல்.